ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. மனைவி சமாதியுடன் வீட்டை கட்டி அதிலேயே வாழும் கணவர். ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் அடுத்த துறையூர் கிராமத்தில் தனது மனைவியின் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக மனைவி இறந்த பின் சமாதியுடன் கூடிய அழகிய வீடு கட்டி அந்த வீட்டில் வாழ்ந்து வரும் கணவர். ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் அடுத்த துறையூர் கிராமத்தை சேர்ந்தவர் பழனி, வயது 52. இவர் காஞ்சிபுரம் பகுதியில் பில்டிங் கான்ட்ராக்டராக உள்ளார். இவருடைய மனைவி செல்வி, வயது 51. இவர் கடந்த வருடம் மார்ச் 5ஆம் தேதி உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்தார். இந்நிலையில் உயிரிழந்த மனைவியின் உடலை துறையூரில் உள்ள தனது சொந்த நிலத்திலேயே நல்லடக்கம் செய்து பராமரித்து வந்தார். இதனிடையே செல்வி உயிருடன் இருந்தபோது கணவரிடம் தனியாக அழகாக ஒரு வீடு கட்ட வேண்டும் என கணவரிடம் தன் ஆசைகளை கூறியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மனைவியின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் தன் மனைவியின் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலேயே சமாதியுடன் அனைத்து வசதிகளும் கூடிய அழகிய வீடு ஒன்றை கட்டியுள்ளார். மனைவி இறந்த முதலாம் ஆண்டு நினைவு தினமான 2025 மார்ச் 5ஆம் தேதி திறப்பு விழா கொண்டாடியுள்ளார். அந்த வீட்டிற்கு செல்வி துளசிவனம் எனவும் பெயர் வைத்துள்ளார். அந்த வீட்டின் உள்ளே தன்னுடைய மனைவியின் புகைப்படங்களை சுவரில் மாட்டி அலங்கரித்து வைத்துள்ளார். மேலும் மனைவி சமாதிக்கு அருகாமையிலேயே சிறிய படுக்கை அறையையும் அமைத்துள்ளார். உடல் மட்டும்தான் இந்த மண்ணுக்குள் சென்றது, ஆனால் அவளுடைய நினைவுகள் எப்பொழுதும் என்னுடனே உள்ளது என கூறி அவருடைய சமாதியுடன் கூடிய அந்த வீட்டிலே அவரும் தங்கியுள்ளார். தற்போதைய காலங்களில் குடும்பங்களில் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் நிறைந்து திருமணம் ஆகி சில வருட காலங்களிலேயே நீதிமன்றத்தை நாடி பிரிந்து செல்லுபவர்கள் மத்தியில் தன் மனைவி இறந்த நிலையிலும் தன்னோடு வாழ்வதாகவே மனைவிக்கு சமாதியுடன் வீடு கட்டி அதிலே வாழ்ந்து வரும் பழனியை பார்க்கும்போது இப்படியும் ஒருவரா என அனைவருக்குமே வியப்பு. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.